பெண்கள் தனியாக பாதுகாப்பாக எங்கேயும் போக முடியாத ஒரு சூழல். தினம் செய்தித்தாள்ல பார்த்துட்டு இருக்கீங்களா? 5 வயது குழந்தை பாலியல் கொடுமைகள். 5 வயது அப்பா. அந்த மிருகம் என்ன பண்ணலாம்? அந்த மிருகத்தை சொல்றாங்க கொன்னுடணும். அவ்வளோ கோவம், ஆத்திரம், அவ்வளோ கோவம் வருது. 8 பேர் சேர்ந்து ஒரு குழந்தைய பாலியல் வன்கொடுமை, 7 பேர் சேர்ந்து ஒரு கல்லூரி பெண்ணை கற்பழிக்கிறது. இது நான் நினைச்சேன் இது பீகார், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேச இல்ல, நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல நடக்குதுன்னா இதை நடக்க விடணுமா? விட முடியுமா அவங்கள? இந்த பயம் இல்ல அவனுங்களுக்கு, இந்த பயம் இல்ல. நான் மட்டும் ஆட்சியில இருந்தேன்னா அதெல்லாம் வேற மாதிரி பண்ணிடுவோம், வெட்டிடணும். எவனா புடிச்சா எவனா எவன் செய்யறானோ கூப்பிட்டு வச்சு வெட்டிடணும், முடிச்சு அவன் வாழ்க்கையில நினைக்க மாட்டான். அதுக்கப்புறம் எவனா பண்ணுவானா, ஐயோ இவனுக்கு வெட்டிடுவானுங்கடா, அந்த பயம் வரணும்.